ஸோ இந்த மாதிரி ஃபேக்ட்ரிஸ் வந்தால் தான் வேலை வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும். பொல்யூஷன் கட்டுப்படுத்தணும்னா இப்போ வேலை வாய்ப்புகளை வந்து இப்போ ஃபேக்ட்ரிஸ் வர மாதிரி வேலை வாய்ப்புகள் வந்து நம்ம உருவாக்க முடியாது.
அதுக்கு ஒரு பேலன்ஸ் இருக்கு இல்லையா? அதாவது தகவமைப்புன்னு சொல்றோம், அடாப்டேஷன், மிட்டிகேஷன். எவ்வளவு எவ்வளவுக்கு எவ்வளவு இதெல்லாம் நம்ம கொண்டு வரோமோ அதை எப்படி வந்து நம்ம இனிமேல் நம்ம எப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நம்மளையும் நம்ம மாத்திக்கணும், நம்மளுடைய முன்னேற்றத்தையும் நம்ம மாத்திக்கணும். இப்ப நீங்க ஒரு இடம் எடுக்கிறீங்க, இப்ப ஒரு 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 பஸ் ஸ்டாண்ட் வேணும், அப்ப பத்து மரத்தை எடுத்துட்டு தான் பஸ் ஸ்டாண்ட் எடுறீங்க. அந்த பத்து மரத்தை எடுத்தா அதுக்கான நூறு மரத்தை எங்க நட்டுருக்கீங்க? அதுதான் நம்ம கேட்கிறோம். நீங்க மரத்தை எடுத்துட்டு மக்களுக்கான தேவையான விஷயங்களை செய்யறீங்க, ஆனா அப்ப எடுத்த மரத்துக்கு ஒரு பத்து ஒரு மரம் எடுத்தா பத்து மரம் நட வேண்டும் என்பதுதானே ரூல் சட்டப்படி. அப்ப அந்த பத்து மரத்தை நம்ம வேற எங்க நட்டு இருக்கிறோம்? இல்ல வெட்டின மரத்துங்களுக்கு எங்க அதெல்லாம் வந்து எப்ப என்ன ஆகும்னா மக்களுக்கான பயன்பாடுக்கு ஒரு இடத்த கிடைக்குது, அதே சமயம் நம்ம மரங்களை அதிகமாக வளர்க்கிறோம். சோ ரெண்டுமே தான் செய்யணும், இதுவும் பண்ணணும் அதுவும் பண்ணணும். நன்றி.